Praise the Lord. Jesus in Me Ministry சார்பாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த 100 நாள் விடுதலை முழங்கால் யுத்த ஜெபத்தில் இன்றைக்கு ஆண்டவர் உங்களோடு பேசுகிற வார்த்தை ஏசாயா 44:21. யாக்கோபே, இஸ்ரவேலே, இவைகளை நினை, நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன், நீ என் தாசன், இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. ஆமெனுக்கு பிரியமான தேவச்சனமே, காரியங்கள்லாம் கைமீறி போயிடுச்சு, இதுக்கு மேலே நான் என்ன செய்ய போறேன், என் தேவைகள்லாம் சந்திக்கப்படுறது அப்படி நின்றுச்சு, ஊழியக்காரங்களுக்கு அந்த தேவைகள்லாம் நின்று போச்சு, என்ன பண்ணுவேன் நான், அடுத்து இந்த தேவைகள்லாம் எப்படி சந்திப்பேன், என்னால் ஒன்றும் பண்ண முடியலையேன்னு சொல்லி அங்கலாய்ச்சி தவிச்சு கொண்டு இருக்கிறீங்களா? எல்லா லோன் பேமெண்ட்ஸ் எல்லாம் கட்டி முடிக்க முடியலையேன்னு சொல்லி அநேக ஜனங்கள் பாரத்தோடு உட்காந்துருக்கிறீங்களா? ஐயோ காலையிலேயே வந்துருவாங்களே, நான் என்ன சொல்லுவேன்னு சொல்லி பாரப்பட்டு கண்ணீரோடு தேவ சமூகத்தில் காத்திருக்கிறீங்களா? இதை எப்போதான் முடிவுக்கு வரும்னு சொல்லி காத்திருக்கிறீங்களா? ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்க அவரால் உருவாக்கப்பட்டிருக்கிறீங்க, அவர் உங்களை மறக்க மாட்டார், உங்க உள்ளங்கையில அவர் வரைந்திருக்கிறார். ஆமென். பாருங்க, இந்த நாள் ஆண்டு உங்களை ஆற்றி தேற்றுகிறார் பாருங்க. தாவீது மாதிரி எல்லா சூழ்நிலைகளையும் நன்றி செலுத்துகிற இறுதிமுடையவர்களை தேவன் நினைக்கிறார் பாருங்க. அவனுக்கு சூழ்நிலைகள் எதிர்மறையே எத்தனையோ சூழ்நிலைகள் இருந்தது, ஆனாலும் கர்த்தர் அவனோடு கூட இருந்து எல்லா சூழ்நிலையிலும் அவனை தப்பு வைக்க காரணம், அவன் எல்லா சூழ்நிலையிலும் தேவனுக்கு நன்றி செலுத்தினான். அவன் கேள்விப்பட்டதுக்கும் நன்றி செலுத்தினான். அவன் ஒரு நாளைக்கு தேவன் கொடுத்த கிருபைகளுக்காண்டி நன்றி செலுத்தினான். அவன் கேள்விப்படுகிற எல்லா காரியங்கள்ல இருந்தும் அவன் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தினான். அவனோட குடும்பத்தார் அவனை மறந்தாங்க. அவனுக்கு அவருடைய கண்ணீருக்கு வேல்யூவே இல்லாம இருந்தது, அவனோட பேச்சுக்கு வேல்யூ இல்லாம இருந்தது. அவன் ஒரு அடிமைத்தனத்து மாதிரி குடும்பத்துல இருக்கப்பட்டான். ஆனா தாவீதை பொறுத்த அளவுக்கு என் தேவன் என்ன எவ்வளவா நேசிக்கிறான்றத அவன் புரிஞ்சுக்கிட்டான். இயேசுவின் அன்பை ருசிச்ச அவனுக்கு இந்த மனுஷனோட அன்பெல்லாம் அவன் எதிர்பார்க்கவும் இல்லை, அது அவனுக்கு பெருசாகவும் தெரியல. அந்த மாதிரி நீங்க இந்த நாள்ல கர்த்தருடைய அன்பை ருசிக்கும்படியாக ஆண்டவர் இந்த காலை வேளை உங்களுக்கு அற்புதங்களை வைத்திருக்கிறார். இந்த நாள்ல நிச்சயமா தப்பி செல்ற வழிகளை கர்த்தர் தருவார். உங்க ஃபினான்ஷியல் பிளாக் ஆயிருச்சா, கண்டிப்பா அன்லாக் பண்ணுவார். இன்னைக்கு விசுவாசமா இருங்க. நீங்க அவரால் படைக்கப்பட்டிருக்கீங்க. தேவனால் பிறந்த ஒவ்வொருத்தனும் உலகத்தை ஜெயிப்பான்னு சொல்லியிருக்கு. நீங்க ஜெயிக்க பிறந்தவர்கள், அப்புறம் ஏன் கவலைப்படுறீங்க? ஆண்டவர் உங்களை எவ்வளவா நேசிக்கிறாரு. தன் ஜீவனையே கொடுத்தார் உங்களுக்காண்டி. மறுபடியும் அந்த ஜீவனை மறுபடியும் உயிரோட வந்து இன்றைக்கு உங்களோட என்னோட வாசம் பண்ணும்படியாக பரலோகத்துக்கு பிதாவினிடத்துல வேண்டிக் கொண்டிருக்கிறார். நம்மை தப்பு வைக்கும்படியாக அவர் நமக்காண்டி மன்றாடி செபித்து கொண்டிருக்கிறார். பயப்படாத, நான் உனக்கு துணை நிற்கிறேன்னு அவர் சொல்றாரு. அவர் நம்மளுக்காண்டி பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். ஆவியானோட துணையோடு இப்ப நாம் செபிக்க போறோம். நம்முடைய சூழ்நிலையை விட்டு நாம் வெளியே வரப்போகிறோம். ஆமென்.
அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நல்ல வேலையை நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. இந்த காலை வேளையில கர்த்தாவே நீர் எங்களுக்கு கொடுத்த வார்த்தை ஆண்டவரே ஏசாயா 44:21 கர்த்தாவே, நாங்கள் உங்களுடைய பிள்ளைகள் ஆண்டவரே அப்பா, நீங்க எங்களை மறக்கல ஆண்டவரே. நீர் எங்களை உருவாக்கினீர், படைத்தீர் ஆண்டவரே. நீர் எங்களை ஆண்டவரே உருவாக்கின நிமித்தம் எங்களை நீங்க மறக்கல ஆண்டவரே. ஒவ்வொரு சூழ்நிலையும் என் வாழ்நாளில் இவ்வளவு நாட்கள் எங்களுக்கு நீர் செய்த நன்மைகளுக்காக நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. ஒரு நாள் பத்தாத ஆண்டவரே, ஒரு வருஷம் பத்தாத ஆண்டவரே. ஆண்டவரே நீர் எங்களுக்கு செய்த எல்லா நன்மைகளுக்கான நன்றி அப்பா. ஆண்டவருடைய பிள்ளைகள் அங்கலாய்த்து தவிக்கிற காரியங்கள்ல ஆண்டவரே ரொம்ப நாளா தடையா இருக்க லோன் காரியங்கள் வாய்க்கட்டும் இயேசுவின் நாமத்தினால. இயேசுவின் நாமத்தினால எல்லா வந்து பிஸ்னஸ் லாக்ஸ் எல்லாம் அன்லாக் ஆகட்டும் இயேசுவின் நாமத்தினால. ஃபினான்சியல் ரீதியா ஆண்டவரே படுகிற எல்லா ஆண்டவரே துன்பங்களை கர்த்தர் மாற்றுவீராக இயேசுவின் நாமத்தினால. குடும்ப சூழ்நிலைகள் மாறுவதாக இயேசுவின் நாமத்தினால. கர்த்தர் இந்த நாள்ல அற்புதங்களை செய்ய ஆண்டவரே நீ திட்டம் பண்ண தேவனுக்காக நன்றி செலுத்துறோம்ப்பா. உம்மை நம்பி இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும், ஒவ்வொரு தேவ ஜனத்திற்கும் ஆண்டவரே இதை கேட்கிற ஒவ்வொரு தேவ ஜனத்திற்கும் கர்த்தர் இந்த நாள்ல அற்புதங்களை செய்யறதுக்காண்டி ஸ்தோத்திரம்ப்பா. ஆண்டவரே இந்த நாள் அதிசயத்தின் நாள், இயற்கைக்கு அப்பாற்பட்ட அதிசயங்களை செய்கிற நாளா இருக்கிறபடியால உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. ஆண்டவரே முழு உள்ளத்தோடு உம்மை ஆராதிக்க கர்த்தர் கிருபை செய்வீராக. அவன் தாவீதை போல கேள்விப்பட்ட அனைத்துக்கும் அவன் நன்றி செலுத்தினான். தேவன் அன்றைக்கு கொடுத்த கிருபைக்காக நன்றி செலுத்தினான். தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்றவனா இருந்தான் ஆண்டவரே. அதே போல நீங்க என்னை மறக்கல ஆண்டவரேன்னு சொல்லி ஆண்டவரே இயேசுவின் நாமத்தினால ஆண்டவரே இந்த ஜனங்கள் சொல்லத்தக்கதாய் கர்த்தர் நீர் ஆண்டவரே அனுகிரகம் செய்யும்படியாக நாங்கள் செபிக்கிறோம்ப்பா. நீர் அற்புதங்களை செய்கிற தேவன், அதிசயங்களை செய்கிற தேவன் ஆண்டவரே. இடிமுழக்கம் உண்டாகும் மறைவிட்டிலிருந்து ஒத்தாசை வரும்னு சொன்ன தேவன் ஆண்டவரே. ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே இதிலிருந்து வெளியே கொண்டு வரும்படியாக ஆவியானவர் தாமே வழிவாசலை உண்டு பண்ணும்படியாக செபிக்கிறோம்ப்பா. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க ஆண்டவரே. நீ சந்தித்தீர் என்று சொல்லி நாங்கள் நம்புகிறோம். சாட்சிகளை கேட்க கர்த்தர் கிருபை பாராட்டுங்க. இயேசுவின் நாமத்தின் நல்ல பிதாவே, ஆமென்.